ஹை கைஸ், ரயில்வே துறை வந்து சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ரயில் பயணிகளுக்கு இந்த செய்தி வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். முக்கியமாக அதிகமாக ரயிலில் பயணம் செய்கிறவங்களுக்கு இந்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இந்திய ரயில்வே புதிய சலுகையை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஃபெஸ்டிவல் டைமில் நீங்கள் அதிகமாக ட்ராவல் பண்ணுறீங்கன்னா இந்த சலுகையை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் டிக்கெட்டுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. விநாயகர் சதுர்த்தி, காந்தி ஜெயந்தி, நவராத்திரி, தீபாவளி, கிறிஸ்மஸ் இது மாதிரி முக்கியமான பண்டிகையெல்லாம் வர இருக்குது. அக்டோபர் பதிமூணுலேருந்து அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த பண்டிகை கால பயணத்துக்கான முன்பதிவு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாலாம் தேதி முதல் தொடங்கும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் திரும்பும் பயணத்திற்கான ரிட்டர்ன் டிக்கெட் முன்பதிவு பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் ஒன்று வரை செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. ரிட்டர்ன் டிக்கெட்டுக்கு இரு மாத முன்பதிவு விதி பொருந்தாது சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான கண்டிஷன் பார்த்தீங்கன்னா டிப்பரேச்சருக்கும் ரிட்டர்னுக்கும் அதே பயணி பேர் இருக்கணும், அதே ரயில் வகுப்பு, அதே டிப்பரேச்சர், அப்புறம் சேரும் நிலையங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கும், சேமாக தான் இருக்கணும். ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்துச்சுன்னா எந்த டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைக்காது. எவ்வளோ டிஸ்கவுண்ட்னா மேக்ஸிமம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. அந்த இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் டிக்கெட்டை அடிப்படை கட்டணத்தில் மட்டுமே வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து டிப்ரேச்சர் டிக்கெட்டுக்கு தள்ளுபடி கிடையாது. அதுக்கப்புறம் தள்ளுபடி பொருந்தாத ரயில்கள்னு பார்த்தீங்கன்னா ராஜ்தானி, சதாப்தி, துரந்தோ போன்ற ரயில்களுக்கு இந்த சலுகை பொருந்தாது சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் பண்டிகை காலத்தில் டிக்கெட் கிடைக்காம அவதிப்படும் பயணிகளுக்கு பெரும் நிம்மதி அளிக்கும் சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த புதிய நடைமுறையினால் என்ன விஷயம் வந்து மாறப்போகுதுன்னா, நிறைய பேர் என்ன பண்ண போகிறாங்கன்னா டிப்ரேச்சர் டிக்கெட் முன்பதிவு பண்ணுறப்பவே ரிட்டர்ன் டிக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா சேர்த்து பதிவு செய்ய வேண்டும். அப்போ தான் இந்த டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். அதனால் பண்டிகை காலத்தில் சொந்த ஊரில் இருந்து திரும்பக்கூடிய பயணிகளுக்கு டிக்கெட் கிடைக்காம இருப்பதை தவிர்ப்பதற்காக இந்த விஷயம் பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.